Muzhumathi நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு நாட்டில் அரசன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு அமைச்சர் இருந்தார். அந்த அமைச்சருக்கு எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்கிற பழக்கம் இருந்துச்சு. ஒரு நாள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது அரசன் மாம்பழம் சாப்பிட்லான்னு கத்தியால் மாம்பழத்தை அறுத்தாரு. தவறி கத்தி அவரோட சுண்டு விரலை வெட்டிருச்சு. வலி தாங்க முடியாமல் அரசர் துடிச்சாரு. வழக்கம் போல் அமைச்சர் எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னார். அதை கேட்டு கோபமான அரசன், நான் விரலை வெட்டிக்கிட்டு வலியால் துடிக்கிறேன், எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்கிறீங்க, காவலர்களை அமைச்சரை உடனே சிறையில் அடைங்கன்னு உத்தரவு போடுறாரு. அமைச்சரை சிறையில் அடைச்சிட்டாங்க. அப்போதும் கூட அமைச்சர் எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னார். நாட்கள் கடந்து போச்சு. வேட்டையாடுறதுல ஆர்வமுள்ள அரசன் அமைச்சர் இல்லாததுனால தனியாக காட்டுக்கு போனார். அங்கே மலைவாசிகள் காளிக்கு பலி கொடுப்பதற்காக ஒரு மனுஷனை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அரசன் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாரு. நரபலி கொடுப்பதற்காக அங்கு வந்த ஆள் மலைவாசிகள் அழைச்சிட்டு வந்த அரசனை சோதனை பண்ணாங்க. சோதனை பண்ணி பார்த்ததுல சுண்டு விரல் பாதி தான் இருந்தது அரசனுக்கு. குறையில்லாதவனை தான் பலியிட முடியும், இவனை விட்டுடலாம்னு சொன்னார். அவங்க கிட்டேருந்து விடுதலையான அரசன் அரண்மனைக்கு வந்தார். அரண்மனைக்கு வந்து சிறையில் அடைக்கப்பட்ட அமைச்சரை விடுதலை செய்ய சொல்லி அரசவைக்கு கூட்டிகிட்டு வர சொல்லி உத்தரவு போட்டார். அமைச்சர் வந்ததும், என்னோட சுண்டு விரல் வெட்டிக்கிட்டதுனால உயிர் பிழைச்சேன், நீங்கள் அன்னைக்கே எல்லா நன்மைக்கேன்னு சொன்னது உண்மைன்னு உணர்ந்துட்டேன், உங்களை சிறையில் அடைச்சதுக்காக ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொன்னார். அரசே, நீங்கள் சிறையில் அடைச்சதும் நல்லதுக்கு தான். எப்போதும் உங்களை பிரியாதனா சிறையில் இல்லைன்னா காட்டுக்கு வந்திருப்பேன். மலைவாசிங்க இரண்டு பேரையும் பிடிச்சிருப்பாங்க. உங்கள் விரல் வெட்டப்பட்டதுனால உங்களை விட்டுருப்பாங்க, என்னை பலியிட்டிருப்பாங்க. நீங்கள் என்னை சிறையில் அடைச்சதுனால நான் உயிர் பிழைச்சேன், எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.